அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறப்ப பர்பஸாகவே உங்களை வந்து வெயிட் பண்ண வைக்கிறாங்க, இல்லைன்னா உங்களை நிராகரிக்கிறாங்க, உங்கள் முன்னாடியே மற்றவங்களுக்கு முன் உரிமைகள் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு கவலைப்பட்டுட்டு வேதனைப்பட்டுட்டு துக்கம் தொண்டையை அடைக்கிற மாதிரி, ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலை இப்படி வருது, ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மற்றவங்கள மாதிரி நம்மளும் ஃபீஸ் கட்டிட்டோ இல்லை அதுக்கான ப்ரொசீஜர் படி தானே வர்றோம், ஏன் நம்மளுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு வேதனைப்பட்டுட்டு அழுக வருதா? இந்த சூழலில் உங்கள் குடும்ப நபர்களின் மீது இது சார்ந்து கோபமாக உங்களுக்கு வெளிப்படும். இதுதான் மன இயக்கத்தில் ஏற்பட வேறுபடக்கூடிய மாறுபாடுகள். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அறிவே மனம்னா. அப்போது உங்கள் மனசில் அறிவானது என்னன்னா, உங்கள் வீட்டிலையும் உங்களுக்கு அங்கீகாரம் இல்லை, வெளியில் போனாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிறப்ப உங்களுக்கு உங்களை சார்ந்தவங்க, உங்களை யார் கேரிங் எடுக்கிறாங்களோ அவங்க மீது அதிகமான கோபங்கள் வரும், ஆத்திரங்கள் வரும். இவர்களினால் தானே எனக்கு இப்படி நடக்குது, இவங்கெல்லாம் பொறுப்பாக நம்மளை கவனிச்சுக்கிட்டா எனக்கு இந்த நிலை ஏற்படுமா, எனக்கு இந்த சூழல் ஏற்படுமா, இல்லை என் கூட இவர்கள் வந்திருந்தால் எனக்கு இந்த நிலை ஏற்படுமா அப்படின்னு சொல்லி அவங்க மேலே அதிகமான கோபமும் ஆத்திரமும் வெளிப்படுது. அந்த சூழலில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் தான் உங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகப்படுத்துது. இந்த மன அழுத்தமானது தொடர்ந்து இது போன்று நிகழ்வுகள் நடக்கிறப்ப உங்களுக்கு அது விரக்தி நிலைக்கும் தள்ளிவிடுது. ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி ஒன்றின் மீது ஒன்று அடுத்தடுத்ததாக பல கோபங்கள், ஆத்திரங்கள், வெறுப்புகள் ஒரு நபர்களிடமிருந்து உங்களை சார்ந்த அல்லது உங்களை பாதுகாக்கக்கூடிய அல்லது உங்களை கேர் எடுக்கக்கூடியவங்க மேல் இருக்கக்கூடிய கோபம் ஆத்திரமானது உங்கள் பெற்றோர்கள் மீதும் வரலாம், உங்கள் கணவர் மீதும் வரலாம், உங்கள் குழந்தைகள் மீதும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிறது. அப்போ உங்க அப்பொழுது உங்களது இயல்பான நிலையானது மாறுபட்டு கோபமாக மட்டுமே வெளிப்படுகின்றது. இது எல்லா இடத்திலும் தொடர்றப்ப தான் நீங்கள் அந்த சூழலில், வீட்டு சூழலிலும் வெளியில சூழலிலும் உங்களால் இயல்பாக இயங்க முடியாது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். ஆல்ரெடி உங்கள் மனசில் பதிவான அறிவின் அடிப்படையில் உங்கள் மனசு இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சூழல் நீங்கள் வெளியில் போகிறப்ப சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலைன்னா அங்கீகாரம் வந்து தானாக வராதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கான உங்களை உயர்த்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ பணம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தால் பணம் கிடைக்காது. அந்த பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு உழைப்பை போடணும்.
அந்த உழைப்பு உங்களுக்கு சம்பளமாக வரும், அது உங்களுக்கு பணமாக கிடைக்கும். எதுவுமே செய்யாமல் மற்றவர்கள் செய்து கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம வாங்கி சேமித்து வைக்கிறது பணம் கிடையாது. அது உங்களுடைய பணம் கிடையாது, உங்களுடைய உழைப்பும் கிடையாது. எந்தவித உழைப்பும் வராத பணம் நம்மிடத்தில் தங்காது என்பதுதான் உண்மை. அப்போது மன இயக்கத்தின் அடிப்படையில் தான் உங்கள் மனசு இயங்கும். அப்போது உங்களோட அறிவு பழைய அறிவின் அடிப்படையில் இயங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான தகுதி, உங்களுக்கான இழப்பீடுகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ உங்களை உயர்த்தறக்கு நீங்கள் உங்களை புதுப்பிச்சுக்கணும். எந்த விஷயம் உங்களுக்கு தெரியலையோ, எங்கே நீங்கள் நிராகரிக்கப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு அந்த தகவல் உங்களுக்கு தெரியலைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இனிமேல் இது போன்று மன இயக்கத்தில் உங்களுக்கு அழுகை, வேதனை வந்துச்சுன்னா இது போன்ற பாதிப்புகள் உங்களிடத்துல இருக்குதான்னு பாருங்கள். உங்களால் அது கண்டுபிடிக்க முடியல, இல்லை எனக்கு எல்லாமே இருக்குது, நான் நல்லா தான் செய்கிறேன், திரும்ப எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு இதுக்கான உங்களை வந்து தயார் செய்வதற்கும் உங்களை புதுப்பித்து கொள்வதற்கும் உங்களுக்கான உயர்வை உயர்த்தி கொள்வதற்கான வழிகாட்டுதல் தேவை என்பதை புரிந்து கொண்டு அதற்கான மாற்று அறிவை புதுப்பித்தற்கான செயல்களை செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. நிறைய பேர் சொல்லுவாங்க, பழைய பழக்கத்திலேயே போயிட்டு இருந்தால் ஜெயிக்க முடியும்னா, பழைய பழக்கத்தில் போயிட்டு இருந்தால் பழைய காலத்துக்கு சரி, இந்த இது வந்து வேகமான காலம், வேகமாக செய்கிறவங்கள மட்டும்தான் உலகம் எடுத்துக்கும். உதாரணத்துக்கு உங்களையவே இப்போ எடுத்துக்கோங்க. பஸ்ஸு ஸ்பீடாக போகிற பஸ்ஸில் தான் நீங்கள் ஏறுறீங்க, ஸ்பீடாக ஓட்டுற டிரைவரை தான் சூப்பருன்றீங்க. மெதுவாக ஆடி அசைஞ்சு வந்தால் உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி தான் உலகமும் உங்களை எதிர்பார்க்கும். நீங்கள் ஸ்பீடாக இருக்கீங்களா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதான்னு எதிர்பார்க்கும். அப்போ அதுக்கான ஒரு தகுதியோ, அதற்கான ஒரு பேச்சோ, அதற்கான ஒரு செயலோ உங்களிடத்தில் குறைபாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிராகரிக்கப்படுறீங்க. உங்களுக்கு பேச்சுங்கிறது வராமல் போயிடுது. உங்களுக்கு துக்கமும் வேதனையும் மட்டுமே நிலைத்து நிற்கிற நிலைக்கு தள்ளப்படுறீங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கிற திறமை வந்து அமுத்தப்படுது, அழுத்தப்படுது, வேதனைப்படுத்தப்படுது. இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக தான் எங்களுடைய M S K life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலம் இவற்றில் வெற்றி அடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் மேம்படுவதற்கு மேம்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.